Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீட்டில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 21/11/24 Karunya plus 548வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 20/11/24 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ 9216. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம காருண்யா ப்ளஸ் 548வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்குங்கிறத பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேரளா டியர் யாருக்காவது வந்து புக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம 3 digit, 4 digit, 2 digit, single digit எல்லாமே வந்து வின்னிங் புக்கிங் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இது நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் தான். நம்ம தான் வந்து டேரெக்டாக புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ அதனால் வின்னிங் வந்து 10 நிமிஷத்துலேயே வந்து வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம், எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும். ஸோ யாருக்காவது கேரளா டியர் டிக்கெட் புக் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளை டேரெக்டாக கான்டெக்ட் பண்ணலாம் வாட்ஸ்அப்பில். ஸோ நெக்ஸ்ட்டு லோக்கல் ஏஜென்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னாலும் ஏஜென்ட்டாக இருந்தாலும் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ மொத்தம் நம்மளுக்கு நார்மலாக போடுறத விட உங்களுக்கு அமௌண்ட் கம்மி பண்ணி கூட நம்ம டிக்கெட் வந்து போடலாம். ஸோ எவ்வளோ டிக்கெட் போடுறீங்க, எவ்வளோ போடுறீங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அதை மாற்றிக்கலாம். ஸோ கேரளா டியர் புக் பண்ணால் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து வின்னிங்ஸ் எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ 9216. ஸோ 9216 ரிசல்ட்டு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வந்து மாறிடுச்சு. ஸோ போர்டு மிஸ் பண்ணிட்டோம். ஸோ நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம், பட் போர்டு வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து நமக்கு வந்து ஒரு சூப்பரான 2. So A board pass. So next பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 1 6 கொடுத்தோம், 1 வந்து பி 6 சி. ஸோ நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம், நம்ம டெய்லியுமே சொல்லுவோம். ஸோ நேற்று கரெக்டாக சொன்ன மாதிரி ஏபிசி. ஸோ மூணுமே வந்து இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்தும் ஆல் போர்ட்லேருந்தும் பாஸு. ஸோ அதனால தான் நம்ம வந்து எப்போதுமே இந்த 3 நம்பர், அந்த 6 நம்பர் நான் நோட் பண்ண சொல்கிறோம். ஸோ இதுலேருந்து மேக்ஸிமம் நமக்கு வந்து சூப்பரான வின்னிங்ஸ் வர சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் இப்போ தான் வீடியோ வந்து போடுறோம், ஒரு 3 டேஸாக. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் வந்து முதல் நாள் போட்ட வீடியோ 19. ஸோ ஆல் போர்டு சூப்பரான வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து ஏபி வந்து கொடுத்துருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்டில் ரெண்டுமே வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 26 ஒரு ஏசி சூப்பரான வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 1 வந்து கவர் பண்ணிட்டோம். 2 1 6 எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணியிருக்கோம். பட் நமக்கு வந்து 3 டிஜிட் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 1 1 அந்த மாதிரி ஒரு 2 6 6. ஸோ மேக்ஸிமம் 1 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா 3 டிஜிட் நமக்கு வந்து சீக்கிரமே வந்து வின்னிங் கொடுப்போம். ஸோ நாளைக்கு என்றைக்கா இருந்தாலும் நம்ம கொடுப்போம், இன்றைக்கி நாளைக்குள்ளே கொடுத்துருவோம் கண்டிப்பாக. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இன்றைக்குள்ள கெஸ்ஸிங், அதாவது காருண்யா கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 4 5 1. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா 3 9 2. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 2 1 4. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை நான் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுது நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்லோட் நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுது நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். So next winning trick numbers all board பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ இந்த டெய்லியும் வந்து வீடியோ போட்டிருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். ஸோ டெய்லி இந்த வீடியோ கண்டிப்பாக போட்டுருவோம், மிஸ்ஸே ஆகாது இனிமேட்டு. ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட் நிறைய பேர் கொடுக்குறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவுக்கே நிறைய பேர் வந்து சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, நான் எதிர்பார்க்கல, மறந்துருப்பீங்கன்னு நினச்சேன் நம்ம சேனலையே. ஸோ இன்னும் நிறைய பேர் மறக்கல. ஸோ நிறைய பேர் கமெண்ட்லாம் வந்து பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களாம் வந்து நம்ம அப்போது ஆரம்பத்துலேருந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தவங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கமெண்ட்லாம் பார்த்துட்டு. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 3 1 8 2 3 1 8. So next all board வந்து 9 4. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க winning trick numbers all board number கொடுத்துருக்கேன். நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனல்லே ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம ரெகுலராக வந்து வின்னிங் கொடுத்துட்ருக்கு இந்த 6 நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ மேக் பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 2 டிஜிட்க்கு 23, 18, ஸோ 43, 92, 91, 82 இந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 931, 438, 239 இந்த மாதிரி நீங்கள் 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் வந்து 2 டிஜிட்டாவோ 3 டிஜிட்டாவோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ 4 டிஜிட் வந்து உங்களுக்கு கெஸிங்கில் இருந்தால் கூட நீங்கள் 4 டிஜிட் ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick, sorry ABBCAC 2 digits வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 93, 42, 43, 98, 86, 64, 23, 15. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் டேட்டா ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம், அப்படி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுனா ஒன்றுமே கிடையாது. இப்போது 42 அப்படின்னா 24, 43 34, ஸோ 86 68 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 894, 142, 239, 432, 591, 149, sorry 149, sorry 129. So next பார்த்தீங்க அப்படின்னா 856. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ 3 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுறவங்க எப்போதும் அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை வந்து 3 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்லாம் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Winning trick numbers, all board numbers எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம வந்து 99% வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் எப்படி மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டியர் வந்து ரெண்டுக்குமே புக்கிங் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் மற்ற ஏஜென்சி கம்பேர் பண்ணி பார்க்குறத விட நம்ம இதில் வந்து வின்னிங் அமௌண்ட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா டேரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள் எனக்கு. ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ நம்பி போடலாம். ஸோ வின்னிங் வந்து அந்தந்த ட்ரா முடிஞ்சு 10 நிமிஷத்துலேயே சென்ட் பண்ணிடுவோம். அந்த லாஸ்ட்டு ட்ரா 8 மணிக்கு அப்புறம் வந்தனா கிடையாது. ஒரு ட்ரா முடிஞ்சுன்னா ட்ரா முடிஞ்சு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அமௌண்ட் அக்கௌண்ட்டுக்கு வரும். ஸோ அப்படி தான் இப்போ வரையும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம ஆல்ரெடி போட்டுட்ருக்கோம் உங்களுக்கு. ஸோ புதுசாக பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் the best. ஸ்டுடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம். Bye bye.